என்ன அவதான மையான்ற குழிய தோண்டி கொடுக்கணும், பிள்ளை எடுத்து கொடுப்பா.
அப்பதானே பிணத்தை திங்க முடியும்.
ஏ மாசான முத்து யாரப்பா?
யாருப்பா?
அயோத்தியில பிறந்தானே பொய் சொல்லாம் ஐயா ஹரிச்சந்திர பகவான், அவன்தான் மையான காத்த பிள்ளை மாசான முத்து.
ஆமா ஆமா,
அவன் அழகு மகன் லோகிதாசனை ஏத்தி வச்சானே கட்டையில.
கட்டையில
கட்டையில ஏறியதுனால இவனுக்கு பெயர் கட்டேறும் பெருமாள். அங்கே ஒரு காசிமதி நிலைய வாங்கி கொண்டு இஸ்லாமியர் இடத்துல வந்து ஐயா மக்கத்துல சேட்டைய பண்ணுதாரு.
ஆமையா. என்ன சட்டை?
அசரத்துனா இஸ்லாமியர்ல மூத்தவர் அசரத்துன்னு சொல்லுவாங்க.
அவசரம்
வாந்தி பேதி மாட்டு துண்டு கல் துண்டெல்லாம் செங்கல்லாம் தூக்கி வீசுதாரு.
எழுதினாரு.
எல்லாரும் கோடாங்கடிச்சு பார்த்த மாதிரி அசரத்தை கூப்பிட்டு கேட்காங்க, வந்திருக்க சிறு பாலகன் சுடல வந்திருக்கான்.
என்னப்பா? ஆமா.
ஏய் எனக்கு இந்த இஸ்லாமியர் நிலையத்தை போட்டுத்தாங்க, நான் பட்டாணி சுடலன்னு பேர் வாங்கி இருப்பேன்.
ஏய், இங்கேயுமா? ஆமா.
இஸ்லாமிய மக்கள்கிட்ட என்ன என்ன கேட்காரு பாருங்க, நான் கைலாசத்துல பூசை வாங்கின மாதிரி இந்த இஸ்லாமிய மக்கள் எனக்கு பூசை பண்ணுங்க.
என்ன என்ன ஐயா? ஆமா.
அதோட மட்டும் இல்ல, நான் வந்தது ஞாபகார்த்தமா என் பேரு விளங்கணும்.
வேற என்ன? சரி, அதுக்கு என்ன செய்யணும்?
நல்லா கவனிச்சீலா?
நல்லா கவனிக்கும்.
என் மூத்த பிறகு என்னன்னா முண்டமா நான் பிறந்தேன்.
ஆமா.
முண்டன்ல முத எழுத்து மூவை எடுத்துக்க, உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சா முகமதுன்னு பேரை விடு.
சரி. என்ன? ஆமா.
ஏப்பா என் பேரு சொடல மாடன்.
என்னப்பா? ஆமா.
சொடல மாடன்ல டேங்கிற எழுத்தை எடுத்து உன் பிள்ளைக்கு இன்னிலிருந்து சுலைமான்னு பேர் விடு.
எடுத்துட்டா அப்படி போடு.
அது கிடையாதுப்பா.
என்ன?
பேச்சியம்மா இருக்கா, எங்க தாய் ஒருத்தி பாத்துக்கிட்டே இருக்கா.
எங்க அம்மாவை விட முடியுமா?
பேச்சியம்மால முத எழுத்த மட்டும் விட்டுக்க.
என்ன?
ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சா பேகம்னு பேர் விடு.
சரி. ஆமா
என்னைய வளர்த்தவா பேச்சு பேகமா பேர் விட்டுக்க.
ஆமா.
என்னை பெத்தவா யார் தெரியுமாடா?
யாரியா?
எங்க அம்மா பார்வதி.
ஆமா.
பார்வதியில முத எழுத்த மட்டும் எடுத்துக்க.
என்ன?
இன்னொரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சா பாத்திமான்னு பேர் விடு.
ஆமா. ஏ அப்பா,
இதுதான் ஐயா முஸ்லிமுக்கும் நமக்கு இந்துக்கும் உள்ள ஒத்துமை.
ரொம்ப ஒற்றுமையா இது.
இஸ்லாமியர் வேற இந்துக்கள் வேற நினைக்க கூடாது.
ஆமா.
நம்ம 21 பந்திக்கார மாசானம் மறிக்குழந்து சுடலமாடம் போய் அங்க பேர் விளங்க விட்டுருக்காரு.
அங்கேயும் சும்மா விடல.
முண்டல்ல முதல் எழுத்து முகமதாகவும் சுடலை மாடன் சுலைமானாகவும் பார்வதி ஆகப்பட்டவள் பாத்திமானும் பேச்சி அம்மா தான் பேகமா அங்க இருக்கா.
ஆமா. சுலைமானாகவும். ஆமா. அப்ப இப்ப வரைக்கும் அந்த பேரெல்லாம் இவங்க வேறதான்.
இவங்க பேர் தான்.
இவங்க போய்த்தானே சேட்டை பண்ணிருக்காங்க.
இது தெரியாம இருக்கு, தெரிஞ்சுக்கிறதாண்டா இந்த வில்லுப்பாட்டு கலையே.
ஐயா, வாத்தியார் மாதிரியே சொல்லி கொடுக்கல ஐயா.
பிற புரியுதுன வில்லுப்பாட்டை வைக்கி
உங்கள்கிட்ட படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க.
உங்க 5 வரையும் ஓவா ஏ ஏன்னு ஒப்பாரி வைக்க மாதிரி கத்த சொன்னோம்னா அப்புறம் யாரு கதவே சேரும்?
அது உண்மைதான்.
இந்த கதையை வந்து மக்களுக்கு 4 பேருக்கு கதை என்னன்னு தெரிய வைக்கிறதா அந்த வில்லிசை கலையே.
ரொம்ப வேர்க்க.
ஏ தம்பி, இப்படி ஐயாவுடைய குடும்பம் எல்லாம் பேரு இஸ்லாமியத்தை விளங்கியிருக்கு.
என்ன? ஆமா.
அந்த குலம் நம்ம ஒரு நாடார் குலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இதே மாதிரி இஸ்லாமியருக்கு ஒரு குலம் உண்டு, பட்டாணி குலம்னு சொல்லுவாங்க.
என்ன குணம்? ஆமா.
அந்த பட்டாணி குளத்துல ஐயா போய் நிலையம் வாங்கினது அங்க பேரு பட்டாணி சுடலை.
ஏ ஐயா.
அங்கே ஒரு நிலையம் வாங்கி கொண்டு காசியம்பதி ஹரிச்சந்திர மையானத்தில் நிலையம் வாங்கி கொண்டு எம் மாசானம் மறிக்குழந்து கட்டேறும் பெருமாளோட 21 வந்திக்கார 61 கூட்டுறவு.
ஆமா. ஆமையா. சரி.
அது எங்க வருது பாருங்க.
எங்கய்யா?
காசி நல்ல தங்கடந்து அவன் மையான களத்தை பார்த்து ஐயா வாரானே சுடலை ஐயா.
களத்தை பார்த்து
அவன் காஞ்சி நல்ல நகரத்தில
ஐயா நகரத்திலே
காமாட்சி ஒரு நிலையும் அங்கிருந்து பயணமாகி அவன் திருநெல்வேலி வழியாக அவன் திருச்சி நல்ல தலங்கடந்து ஐயா திருச்சி கம்பதி தாங்கடந்து ஐயா மதுரைக்கு வருவார்.
பயணமாகி வழியாக
ஆசான மதுரைக்கு வருவார். அவர் மீனாட்சியை தான் வணங்கி
மதுரைக்கு வருவாரா, மதுரைக்கு வருவாரா, மீனாட்சியை தான் பணிந்து.
மதுரையில நான் ஒரு நிலையம் வாங்கணும் அப்பா.
ஆமாப்பா,
ஐயா சுடலமான வரும்போது 21 பந்தி சேனை கூட்டத்துக்குலாம் வருது.
எல்லாத்தையும் கூட்டு வராரு.
மீனாட்சி அம்மாட்ட ஒரு நிலையம் வாங்கணும். நம்ம மாயாண்டி சுடல தேருக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
போலீசாரு என்னையா?
என் மகனை சுடல மீனாட்சி தேர நீ நகர்த்த விட மாட்டேங்கியப்பா.
ஆமாப்பா.
அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு எந்த ஒரு சிவன் கோயிலா இருந்தாலும் தேரை நகர்த்துறோம் அப்படின்னா அங்க சுடலைக்கு முத பூசை பண்ணிட்டு தான் தேரை இழுப்பாங்க.
என்ன அப்படின்னு சொல்லுங்க.
என் மகனே மாயாண்டி, தேருக்கு அடியில நீ ஒளிந்திருந்ததுனாலே உனக்கு இன்னையிலிருந்து என்ன பேர் தெரியுமா?
மாயாண்டி
உனக்கு தேரடியில இருந்ததால தேரடி மாடசாமி.
ஐயா, தேரடியிலே இருந்ததால தேரடி மாடசாமி.
தேருக்கு அடியில இருந்தாலும் உன் பேரு தேரடி மாடன் ஒரு பேரு. மதுரையில தேரடி மாடன் பேரை வாங்கி இங்க இருக்கு, இன்னைக்கு இருக்கு, என்னைக்கும் போய் பார்க்கலாம்.
இப்பவும் இருக்கு, எப்ப போனாலும் பார்க்கலாம்.
அங்க தான் கிடந்து எங்க வரான் பாருங்க, மதுரையா மதியா விட்டு எங்க மாசான மாயாண்டி அவன் திருமங்கலம் வழியாக ஐயா விருதுநகர் பாதை கூடி ஐயா சாத்தூரே வருவாரா.
எங்க எங்க ஐயா மதிய வீட்டு மாயாண்டியா வழியாக பாதை கூடி
அந்த இருக்கன்குடி மாரியையோ ஐயா அடிபணிந்து நமஸ்கரித்து என்ன சாத்தூரு தான் கடந்து ஐயா கோவில்பட்டி வழியாக ஐயா உருண்ட மலை திரண்ட மலை அந்த கழுகு மலை தான் கடந்து ஐயா சங்கரன் கோவிலில ஐயா ஆவட பொய்ய தீர்த்தம் மாறி ஐயா அங்கிருந்து பயணமாகி என்ன புளியங்கோடி வழியாக ஐயா சிந்தாமணி விளக்க விட்டு ஐயா கடையநல்லூர் பாதையாக என்ன தென்காசி வருவானார்.
வருவாரா, மாரியையோ நமஸ்கரித்து தகரது வழியாக தகரது கோவிலில மாறி பயணமாகி வழியாக விட்டு பாதையாக
அந்த குற்றாலத்தில் நீராடி அந்த குழல்வாமொழியை தான் வணங்கி என்ன அங்கிருந்து பயணமாகி ஐயா பாபநாசம் வருவார்.
நீராடி தாய்வாங்கி பயணமாகி
பாபநாசம் வருவார். சொரி முத்தையன் காவாதியிலே.
அவனாதோ வருவாரா, அவனாதோ வருவாரா, காவலிலே.
தலங்கள்ல தலங்கடந்த ஐயா பாபநாச மலையில வந்து நிக்காரு.
ஆமா,
நெகிம்பாங்க எல்லா ஐயனாருக்கும் பெரிய ஐயனார் சொரிமுத்த ஐயனார்.
குலதெய்வம் தெரியாதவங்க அங்கதான் போய் கும்பிடணும்.
நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்க ஒரு கொடிமரம்.
ஆமா, யாரு இந்த அறுவாரம் கையுமா இருக்காரு?
அந்த கொடிமரத்துல யார் இருந்தா? இந்த இருக்கானே சில சுடலமார சாமி. அந்த கொடிமரம் பாபநாச சொரிமுத்தையன் காவலிருந்து வந்த கொடிமரம்.
காட்டுக்குள்ள இருந்து எடுத்தது,
அந்த கொடிமரத்துல போய் ஐயா போய் உட்கார்ந்திருக்காரு.
அதுல போய் ஏறிக்கிட்டாரு.
நீ கொடிமரத்துல அமர்ந்ததனாலே மாயாண்டி பாபநாசம் கொடிமரம் தான் உனக்கு அந்த ஆறுமுகத்தேவர் மூலமாக திருச்செந்தூருக்கு முருகனுக்கு போகுது.
ஆமா ஆமையா,
கொடி மரத்துல வந்ததுனால உனக்கு கொடிமரத்து மாடன் என்று ஒரு பெயர்.
அப்படி போய்
ஐயாவுக்கு அப்படி ஒரு நாமத்தை வணங்கிக் கொண்டு பாபநாசத்துல ஐயனார் வாசல்ல எல்லா தேவதையும் உட்கார்ந்துருக்கு.
வணங்கி கொண்டு 21 தேவதை 61 கூற்றோட
எல்லா தெய்வத்தையும் பாபநாசம் நேர்ல பார்க்கலாம்.
எல்லாம் போய் பார்க்கலாம்.
இவங்கெல்லாம் கால் வச்சு இருந்த இடம்.
ஆமா
அங்கிருந்து மாயாண்டிக்கு தனி நிலையம் வாங்கணும்.
ஆமா,
எங்க போறா தாயை கூட்டிக்கிட்டு பேச்சியை கூட்டிக்கிட்டு தென்னாடு போவாரா போவாரா ஏ போவாரா
எங்க எங்கய்யா போவாரா ஏ போவாரா
இந்த ஆயனை சுடலை ஐயா சுடலை ஐயா
தென்னாடு போவாரா போவாரா
ஐயா போவாரா.
அயனே சுடலையா சுடலையா.
பாபநாசத்துல இருந்து மலை வழியா தாயும் மகனும் காட்டுக்குள்ளோடி போறாங்க.
அப்படியே குறுக்க போறாங்க.
தம்பி வார வழியில எந்த ஊர் வந்து பார்த்தாரு மாயாண்டி?
எந்த ஊரு?
பாபநாசத்துக்கு அடுத்தால கல்லிடக்குறிச்சி அம்பாசமுத்திரம் பக்கம் காக்காட்சி மலைன்னு ஒரு மலை.
அப்படியா?
அந்த மலைக்கு பேரு காக்காட்சி மலை.
உங்களை மாதிரி இருக்கும் போலக்க.
உங்க ஆத்தால மலை நாம தான் கருப்பா இருக்கேன்
ஏதோ காக்காச்சுன்னா அப்புறம் நீர் தான் காக்கா மாதிரி இருக்கு.
தம்பி. அந்த ஊரு பேரு காக்காட்சிடா.
அப்படியா?
அந்த காக்காட்சி மலையை பார்த்தாரு மாயாண்டி சுடலை.
சரி, என்ன
அங்கிருந்து பயணமாகி கண்ணாடியான் சோலைய பார்த்தாரு.
ஏப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த இடம் நமக்கு ஏத்த இடம். காக்காட்சி மலையில இருந்ததுனால இவன் காக்காட்சி சுடலை என்று ஒரு பெயர்.
ஆமா,
அங்கிருந்து தாயும் மகனுமாக தென் திசை நோக்கி வார வழியிலே இந்த ஆத்தா பேச்சியம்மாளுக்கு கூட வர முடியல.
எங்க போறாங்க? எங்க போறாங்க? என்ன யாத்தா யாத்தா உங்களுக்கு வயசாகி போச்சுடா, வேற என்ன செய்ய போற?
ஏல மகனை சுடல, என்னால நடக்க முடியாதுடா. நான் என்ன ஒரு வாங்க கூட வரல. ஆட்டத்துக்கு எழுதி கொடுக்க முடியுமா?
நான் இளவட்ட பையன்.
நீ அப்படித்தான் குடக்கு குடிப்ப.
ஆமா
உன் அம்மாவால் நடக்க முடியாதுடா.
ஆமா ஐயா,
நான் இந்த மலங்காட்டுல ஒரு பாறை கல்லுல போய் உட்கார்ந்துக்கிறேன்.
நான் இளப்பாற போறேன்,
இந்த பாறை கல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
தவி கொடுக்கேன்.
அந்த பாறை எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாருக்கு மேல இருக்கு.
அப்படியா?
மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு போயிருக்கிய அந்த ஊருக்காரர்.
இல்ல அவர் பார்த்திருப்பாரு, அந்த ஊருக்காரர் தான். ஆமா
அந்த மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு அடுத்தால பேச்சி அம்மா இளைப்பாற அமர்ந்த பாறைக்கு பெயர் பேச்சிப்பாறை.
சரி, ஆமா,
அங்கதான் பேச்சி அம்மாளுக்கு மொத கோயில் பேச்சிப்பாறை.
அங்க டேமும் இருக்கு,
ஆனா அவ பேரை வச்சு வந்த ஊர்ல அந்த அம்மாளுக்கு மொத கோயில் பேச்சிப்பாறை.
அதுக்கு அடியில தான் ஒரு கோயில் இருக்கு. ஆமா
பேச்சி அம்மா அந்த கோயில் நிலையத்தை வாங்கி அமர சொடலமாட சாமி எட்டி எட்டி பார்க்காரு.
ஆமாரே, எங்கடா
யாருக்கு அட்டகாசம் பண்ணி எங்க நிலைய வாங்கலாம்?
யாரு செங்கல் கொண்டு எரிய மாட்டு எலும்பத்துக்கு எரிய.
ஒண்ணு மலையில இருந்து இந்த பக்கம் இறங்கினா தமிழ்நாட்டுக்கு போகலாம், இங்க போனா மலையாளத்துக்கு போகலாம்.
ஆமா, கேரள தேசம்
மலையாளத்துல நிறைய மாந்திரீகம் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன சொல்லிட்டா?
அதை நம்ம கரு இருக்கணும்.
ஆமா,
அந்த மாந்திரீகத்தை ஒழிக்கணும்னு மாயாண்டி சுடல மாசான மறிக்குழந்து அந்த மலங்காவில இருந்து யார வெஞ்ச பாக்காரு பாருங்க.
என்னய்யா எங்க எங்கய்யா?
அஞ்சு குச்சி மலையகாக மலையாளம், ஏ மலையாளம், நடுவில் கொல்லங்குச்சி கொல்லங்குச்சி
மலையாளம் மலையாளம் அஞ்சுகிட்டு மலையாளம் மலையாளம்
மலையாளம்,
அடுத்தடுத்து கொல்லாங்குச்சி கொல்லாங்குச்சி.
கொல்லங்குச்சி கோலி கோலி மலையாள தேசம், நடுவு நல்ல ஊரா கொட்டார கரையதில நல்ல நல்ல புனலூரில கொட்டார கரையதில கரையதிலே ஐயா கரையதிலே
ஆமா ஆமா கரையாதிலே ஆமா கரையதிலே
குமரி பகவதியா வாசலிலே வாசலிலே
கொட்டார கரையதிலே கரையதிலே
ஐயா கரையதிலே
பகவதி வாசலிலே வாசலிலே.
கொட்டார கரைய பார்த்தாரு ஈசன் மகன் சிவசுடலை மாடன்.
ஆமா,
ஐயா கொட்டாரக்கரையில குமரி பகவதி அம்மா கோட்டை போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கா.
பெரிய கோட்டை.
இந்த குமரி பகவதி அம்மா 7 நிலையம் உண்டு அவளுக்கு.
ஆமா,
அவ கன்னி பெண்ணா குமரினா பெண்ணுன்னு அர்த்தம்.
சரி.
கல்யாணமாகாம என்னைக்கும் கன்னியா இருந்ததுனால அந்த ஊர் பேரு கன்னியாகுமரி.
ஆமா, குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டது.
அந்த பகவதி அம்மாளுக்கு கொட்டாரக்கரையில நிலையம் வாங்கியிருக்காரு.
ஆமா
சித்திர மாசம் தேரோட்டம் நடக்கும் அம்மாளுக்கு.
ஆமையா.
மாயாண்டி பார்த்தாரு, இந்த பகவதி அம்மாவைத்தான் நம்ம பார்க்கணும், அங்க போய் நிலையத்தை வாங்கலாம்.
என்ன? சரி, அங்கேயும் போய் வாங்கணும்.
அப்ப சும்மா போய் கேட்க முடியுமா? ஏ தம்பி, நம்ம தான் இந்த ஊருக்கு நீ வில்லடிக்க வந்திருக்க, நீ வந்திருக்கானே வில்லுக்காரன் எப்படி கண்டுபிடிப்பாங்க?
கொடுப்பாங்களா? என்னன்னே? ஆமா, எப்படி இந்த வேட்டி சட்டையை பார்த்தா
போட்டாத்தான் ஓ இது வில்லுக்கு வந்திருக்கு கோஷ்டி போலுக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
பிற உங்களை மாதிரி முண்டு கழுதுக்கு ஆள் மாதிரி உட்காந்துருந்தா
நான் காத்து வர மாட்டேங்குன்னு சட்டை திறந்து போட்டு உட்கார்ந்திருக்கேன்.
இப்படி போனே சித்தாள் நினைச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணு நினைச்சா நினைச்சிட்டு போட்டு இதுல என்ன இருக்கு?
அதானே. ஆமா
ஐயா மாயாண்டி அட்டகாசம் வந்தாரு.
ஆமா
கோயில கோபுரத்தை இடிக்கணும், கொடிமரத்தை சாய்க்கணும், ஐயர் செவுட்டுல 2 அறைய வைக்கணும்.
ஆமையா, சாய்க்கணும். எதுக்கு?
அப்படின்னா தான் அம்மாட்ட போய் சொல்லுவார் ஐயரு.
நல்ல வேளை அவர் போயிட்டாரு ஓம கொண்ட வளர்த்துட்டு.
நான் கதையை படிக்க தம்பி.
பிறகு அவ்வளவு உங்களுக்கு மந்திரத்தை ஓதி விட்டுருவாரு.
அவரு இங்கதான் எங்கேயாவது படுத்து உறங்குவார், அவருக்குன்னு வேலை இருக்கு.
என்ன கேட்டான் ஐயா?
கொட்டாரக்கரையில பகவதி அம்மா ஐயரை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
அம்மாளுக்கு தேரோட்டத்துல உட்கார்ந்து இருப்பாரு, தேருக்கு மேல ஐயர் இருப்பார்ல.
ஆமா.
பார்த்தாரு இந்த ஈசன் மகன் என்ன அட்டகாசம் வந்தார் பாருங்க.
என்ன என்ன என்னய்யா?
என்ன கோபுரத்தை இழுத்திடுவார், கொடிமரத்தை சாச்சிடுவார், ஐயரோட தட்டெடுத்து செவி கொட வீசிடுவார். அட்டகாசம் பண்ணுதாரே அட்டகாசம் எங்க ஆண்டவன் தான் சொல்லல கண்ணே.
அட்டகாசம் பண்ணுவாரு, அட்டகாசம் பண்ணுவாரு.
ஆண்டவன் சுடலை கண்ணு.
கொடி மரம்லாம் சாஞ்சி கிடக்கு, கோபுரம்லாம் இடிஞ்சு கிடக்கு, ஐயர் கண்ணத்தெல்லாம் வீங்கி போய் கிடக்க.
தூரம் முடுங்கி போட்டாரு. சேஜி பேச்சு முட்டி போறோம். செவிட்டுல இழுத்துட்டாங்கல்ல.
ஐயருடைய கோபம் தாங்காம பகவதி அம்மாட்ட போய் சொல்லுவாரு, ஏ தாயே, கொடிமரத்தை எவனோ சாச்சிட்டான், கோபுரத்தை எவனோ இடிச்சு போட்டிருக்கான், எங்க தட்டு எங்க மேலே பறந்து வந்து கன்னத்துல அடி கொடுத்துட்டான், எந்த தேவதையோ தெரியலையம்மா பகவதி.
ஏன் அம்மா, ஏன் ஆத்தா, வெட்டி எரிஞ்சிட்டான், இடிச்சு தள்ளிட்டான், எவனோ எரிஞ்சிட்டான், யாருன்னு கண்டுபிடிக்க முடியல தாய.
தேடி தேடி பார்க்காங்க, யாரையும் பார்க்க முடியல.
எல்லா இடத்துலயும் தேடிட்டோம்.
இந்த இருக்காரே முறுக்கு மீச முண்ட கண்ணு கொண்ட கெட்டு வீச்சருவா வல்லையத்தோடு
கையில எத்தாண்டி கம்பரம் வந்துரா ஏச்சிருவார் ஒரு இடத்து பார்த்துக்கோ.
5 வயசு குழந்தையா உருவெடுத்தாரு.
அப்படியே பச்சை குழந்தையா வராரு.
பச்சை பிள்ளையா இருந்த எந்த தாய்க்கு தான் தொட்டு பார்த்து குணங்க கொஞ்சி விளையாடுறதுக்கு மனசு இல்லாம இருக்கும்.
ஆமா
இந்த சுடலமாடசாமி 5 வயது குழந்தையாக பகவதி அம்மா வாசக்கதவை போய் மெல்ல தட்டுனாரு.
ஆத்தா
அவ தேரோட்டம் முடிஞ்சு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க கருவறைக்குள்ள இவரு போய் தட்டுதாரு.
அவ உறங்கிட்டு இருக்கா. டொக் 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 டொக்.
ஏ அம்மா கதவை திறத்தாயி, யாரு இப்படி தட்டுதாரு?
அவர் உறங்கிட்டாரு. யாரு?
பகவதி அம்மா வாசல்ல குமரி பெண்ணா பகவதி, நம்ம வாசல்ல ஒரு நாள் சாமத்துல வந்து யாரும் தட்ட மாட்டாங்களே, கோடாங்கியா இருப்பானோ?
அதானே பயப்படுவாங்களா, வர மாட்டாங்களா?
ஒருவேளை
ஒருவேளை சாம குறைங்க அவனா இருப்பானோ?
சங்கரன் கோயில் கோடாங்கியா இருப்பானோ?
தமிழ் குறைங்க தான் வந்திருப்பான்.
அந்த கோடாங்கி மாதிரி தெரியலையே.
அவன் ஏற்கனவே மகளா இருந்தவள ஒரு மாதிரியா பார்த்தான்.
அவனை ஒரு வாரமா போட்டு உழுக்கு எடுத்துக்கிட்டு நடக்கல.
அதான உடுக்கு தெரிக்க அடிக்கான்.
ஏ தம்பி, ஐயா சுடலக்கண்ணு சின்ன பிள்ளையா போய் கதவை தட்டுறாரு.
என்ன
பகவதி அம்மா வாசல திறந்து பார்த்தான்.
தெரிஞ்சு வாக்கா
பச்சை புள்ள எப்படி தெரிஞ்சு தப்பு செஞ்சுட்டு தெரியாத மாதிரி முழிக்கும்.
அப்படி பால் வடியுத முகம்.
அதே மாதிரி குழந்தையா இருந்தாலும் கண்ண கண்ண உருட்டுதாரு.
அப்படி திருவிழாவில காணாம போனது மாதிரி மொழிக்காரு.
அதை பார்த்த உடனே பகவதி அம்மாவுக்கு ஆசை வந்துருச்சு.
அடே அப்பா நல்லா இருக்காரு.
யாரப்பா நீ பச்சை குழந்தை, உன் முகத்தை பார்த்தாலே பசியே இருக்காதப்பா, இந்த அட்டகாசம் பண்றதெல்லாம் மறந்து போச்சு உன் முகத்தை பார்த்தா.
அப்படியே தூக்கி வச்சு மடியில கொஞ்சம் போல இருக்காரு. அதானே.
அப்படியாக மாயாண்டி சுடல குழந்தையா போலிக்காம பாருங்க.
ஆமா.
ஏ அம்மா, நான் யார் தெரியுமா?
யா தாயி, யாரம்மா?
நான் பிறந்ததெல்லாம் கைலாசம், வளர்ந்ததெல்லாம் பிள்ளை வேணும், பெற்றவெல்லாம் பார்வதி, என்ன வளர்ந்தவெல்லாம் வன பேச்சு, போட்டு பிள்ளையார், போட்டு பிள்ளை வந்தேனம்மா உங்களிடம்.
பிள்ளையாக பிள்ளையாக வந்தேனே.
என் தாயே பகவதி அம்மா, நான் பிறந்ததுதான் கைலாசம், வளர்ந்ததுதான் தில்லைவனம்.
என்ன தாயி? ஆமா
என்ன பெத்தவா பார்வதி, என்ன வளர்த்த பவன பேச்சு.
ஆமையா,
இப்ப இங்க இடம் தேடி வந்திருக்கேன் தாய், என்னை யாரு வளர்க்கலோ வளர்ப்போருக்கு பிள்ளையா இருந்துட்டு போறேன்.
யாராவது எடுத்து கொஞ்சம் வேணும் வரேன்.
என் மகனே, பார்வதி எங்க அக்கா தாண்டா.
என்னம்மா? ஆமா,
நீ பார்வதிக்கு மகன்னா அந்த பகவதி சித்திக்கு நீ மகன் தானே.
சித்திக்கு மகன். எங்க சித்தியா நீங்க?
ஆமா, கௌரவசிக்கா உனக்கு என்ன வேணுமோ கேள, நான் தாரேன் பகவதி அம்மா.
மௌரசிக்கு. ஆமா சித்தி, நான் பச்சை குழந்தையா இருக்கேன். பால் கிடைக்குமா?
பால்லாம் இங்க கிடைக்காது, அது நாகராஜன் தான் கொடுப்பாங்க நாகர்கோவில்.
ஏன் கண்ணுக்குட்டி குடிச்சிருச்சோ?
இல்ல, அது எனக்கு கிடையாதப்பா.
அப்படியா? பிற என்ன செய்யா?
ஏழை மகனே சொடல, இந்த பகவதி அம்மா வாசல்ல நீ வந்துட்ட, வந்த வழியே நீ திரும்பி போக வேண்டாம்ப்பா.
தாயி, ஆமா சரி,
என் வாசல்லே நீ காவலாயிரு.
அதான் அலப்பறல்ல.
எம்மா நான் காவலா இருக்கணும்னா உனக்கு பச்சரிசி சக்கரை பொங்கல் படைப்பாங்க, எனக்கு அது ஆகாது.
என்னம்மா என்னம்மா எனக்கு பிடிக்காது.
நான் பாயாசம் தின்னா எனக்கு ஆயாசம் வந்திருந்தாயி.
சக்கரை பொங்கல் தின்னா எனக்கு சறுக்கு சறுக்குன்னு வந்துடும்.
சறுக்கு சறுக்கு வருமா?
அவன் ஒரு மாதிரியா வெட்டும்.
அதெல்லாம் தாங்காதும்மா என் உடம்புக்கு.
Low pressure.
நான் எங்க போவேன் தெரியுமா?
எங்கய்யா?
உன் கோட்டைக்கு காவலா இருக்கேன்.
என்ன?
வெள்ளி செவ்வாய் என்னைய விட்டு நான் எங்க போவேன் தெரியுமா?
சரி, எங்க அம்மா
ஐயா நான் போக வேணும், நான் போக வேணும், நான் வேட்டையாடி பார்க்க வேணும்,
போக வேணும், நான் போக வேணும், கல்யாணம் போக வேணும், வேட்டையாடி பார்க்க வேணும்.
ஐயா போக வேணும், நான் ஏழு மாதம் காவலிலே வேட்டையாட போக வேணும். நான் கண்ணாடி சோலையிலே, நான் காக்காட்சி மலையறிலே, நான் கரடி வேட்டையாட வேணும், ஆட வேணும்,
வேட்டை ஆட வேணும்.
ஆட வேணும்.
காக்காட்சி மலையாளிலே.
மலையறிலே. அம்மா காக்காட்சி மலையில போய் வேட்டையாட போவேன்.
ஆமா சரி,
என்னை வெள்ளி செவ்வா விட்டுரு, என்னை பிரியா விட்டா நான் காவல் இருக்கேன்.
நான் மட்டும் போயிட்டு வந்துருவேன்.
போயிட்டு வந்துருவல்ல மகனே.
அதெல்லாம் வந்துருவோம்மா.
இங்க அம்மாள் பகவதி அம்மாள் மகனுக்கு நிலையம் போட்டு கொடுக்கிறான்.
ஆமா.
எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன என்ன ஐயா?
7 நிலையம் வேணும் எனக்கு, ஏன சாம ஓட்டு வேணும்.
அம்மா
எனக்கு 6 நிலையம் வேணும், எனக்கு அர்த்த சாம ஓட்டு வேணும்.
சரி, என்னப்பா?
எப்பா எங்க நிலையம் வேணும்?
எங்க எங்க ஐயா?
எனக்கு எங்க நிலையம் வேணும் தெரியுமா? எனக்கு கோபுரத்தில், கோபுரத்தில் ஒரு நிலையம், எனக்கு கொடி மரத்தில் எனக்கு ஒரு நிலையம், தேரதில எனக்கு ஒரு நிலையம், எனக்கு பத்தில எனக்கு ஒரு நிலையம், ஏழு நாளும் பிறவி என்ன நான் காப்பதற்கு இருவாச்சி என் உடலில எனக்கு 7 நிலையம் அம்மா போட வேணும்,
அவரே ஒரு நிலையம், ஒரு நிலையம், ஒரு நிலையம், ஒரு நிலையம், ஏழு பிறவி என்ன காப்பதற்கு போட வேணும்,
போட வேணும்,
எனக்கு போட வேணும்,
நான் ஏமசாமி ஓட்டு வாங்க வேணும்,
போட வேணும்.
போட வேணும்.
தேவதானோ
எல்லாம் உண்டு மகனே மாயாண்டி.
அத்தனை உனக்கு தம்பா.
எல்லா நிலையத்தும் போட்டாரு. வெள்ளி செவ்வாய்க்கு ஐயா வேட்டைக்கு ராத்திரி போறது வழக்கம்.
கொஞ்சம் பிரியாவும் விட்டாச்சு.
இங்கே இப்படி இருக்க குமரி பகவதிக்கு சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன என்னய்யா?
நல்லா கவனிக்கியா?
நல்லா கவனிங்க.
அந்த காலத்துல கப்பல் வழிவிட்டு போகணும் அப்படின்னா கரைக்கு திரும்பி வரணும்னா குமரி பகவதி அம்மா மூக்குத்தி தான் வெளிச்சமா இருந்திருக்கான்.
என்ன அது பளிச்சு பளிச்சுன்னு மழுங்கும்.
இந்த காலத்துலதான் லைட் ஹவுஸ் சொல்லக்கூடிய கலங்கர விளக்கம் இருக்கு.
அது இப்பதானே கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த காலத்துல அந்த பகவதி அம்மா தான் கடற்கரை ஓரமா ஆட்சி புரிஞ்சிட்டு இருப்பா.
ஆமா.
கன்னியாகுமரி, மண்டைக்காடு, கொட்டாரக்கரை, நெய்யாற்றிங்கரை, காரைக்கால் மண்டபம், இப்படி 7 ஊர்ல கடற்கரை ஓரமா பகவதி இருக்கா.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமையா இருக்கா.
அந்த அம்மாவுடைய மூக்குத்தி வெளிச்சம் வந்து கடலுக்குள்ள வரக்கூடிய கப்பல்லாம் வழிபார்த்து வருமா கரைக்கு.
சில கப்பல் தரையும் தட்டிடும்.
அது தட்டாதுடா, பாறைக்கல்லு கூட இருந்திருக்கலாம்.
ஐயா அப்படியா?
அதுக்கு வழி காமிக்கிறது பகவதி அம்மா மூக்குத்தி.
இப்ப யாரு மூக்குத்தி ஓடுதா?
இப்ப யாரும் போட மாட்டாங்க.
இப்ப கம்மலே ஒழுங்கா போட மாட்டேங்காவ.
ஏன்?
பெரிய தோசைகள் மாதிரி தண்ணி வளையத்தை போட்டுருக்காங்க.
அது 2 நாளைக்கு தொங்க, 3 நாளைக்கு காத்த கழிச்சு போட்டு தையல் போடுவாங்க.
மறுபடி பின்னாடி சொல்றாங்க, தையல் கிடையாது பின்னு.
தம்பி, அம்மாவுடைய நகையை பார்த்தனா அப்படி ஜொலி ஜொலிச்சுக்கிட்டு இருக்குமா.
என்ன அப்படி ஆசைப்படுற மாதிரி இருக்கும்.
ஐயா மாயாண்டி வெள்ளிக்கிழமைக்கு வேட்டைக்கு போற நேரத்துல அம்மாளுக்கு 7 கிடாரம் தெரிவித்த காவல் காக்காரு.
ஆமா ஆமா.
இதுக்கு என்ன கேடு காலம் வருது பாருங்க.
என்ன ஐயா?
நாடு மிக நல்ல நாடே ஐயா, நாவலர்கள் புகழும் நாடே, என்ன கோடமால முடியும் நாடே, அந்த புலையமார்கள் வாழ்ந்து வரும் ஐயா புனலூர் உறதில ஐயா வாழ்ந்தாரம் பெரும்புலையே. அவனுக்கு மைய உண்டு மாந்திரம் உண்டு, மையம் உண்டு மாந்திரம் உண்டு, உலகுதான் கையில் உண்டு.
உண்டு
பெரும்புலையன் என்று சொல்லக்கூடிய மாந்திரவாதி நந்தம் புனலூர் ஊர்ல வாழ்ந்துட்டு வரான்.
ஆமா.
அவனுக்கு ஒரு மனைவி பெரும்புலட்சியால்.
ஆமையா.
அவனுக்கு தொழில் என்ன தொழில் தெரியுமா?
என்ன தொழில் ஐயா?
மைய டப்பி மைய தடவுறது.
எதுல?
மூஞ்சில தான்.
வெத்தலையா?
ஐயா நல்லவங்களை கெட்டவங்களாக்குவான், நல்லவங்களாக்குவான்.
என்னய்யா கெட்டவங்கள? அப்படியா?
வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள வீதிக்கு வரவழைப்பான், வீதியில ஆடுறவள வீட்டுக்கு உள்ள உட்கார வைப்பான்.
சரி. அப்ப ஏழையா இருக்கவங்க பணக்காரன் காணோம்.
வானத்தை வில்லாக மறைத்து விடுவானா, ஆத்து மணலை கயிறா திரிப்பான்.
அப்படியா?
அப்பேற்பட்ட மையிருத்த மாந்திரவாதி பெரும்புலையன்.
அப்ப அவன்கிட்ட தான் கேட்கணும்.
அவர்கிட்ட போய் கேட்கணும்.
எதுக்கு?
இருக்க மாட்டான். இப்ப அவரை அழிக்கதானே இவர் பிறந்திருக்காரு.
அப்படியா?
அந்த பெரும்புலையன் மாந்திரக தொழிலை செய்யக்கூடிய போது அவனுக்கு ஒத்தைக்கு ஒரு மனைவி பெரும்புலட்சியாள்.
ஆமா.
எல்லாம் மைய மாந்திரம் இருக்க அவனுக்கு கடவுள் ஒரு குறைய கொடுத்திருக்காரு பாருங்க.
என்ன என்ன முறையா?
அவனுக்கு புள்ள இல்லை.
எல்லாத்துக்கும் தான்.
அதாவது தம்பி, மைய மாந்திரம்லாம் சும்மா.
என்ன ஏன் உள்ள வீடாதாங்க பூமி நிலநடுக்கம் வருது.
அதாவது அப்பேற்பட்ட பெரும் அது பாவனாஸ்திரம் இல்ல.
அப்படியா?
பெரும் முறையனாகப்பட்ட மைய மாந்திரிகத்தை தொழிலை செய்கிறான்.
ஆமா.
அவன் மைய வித்தைக்கு இருந்தாலும் அவனுக்கு குறை குழந்தை இல்லாத இருக்கு பாருங்க. அவன் மனைவி பெரும்புலட்சி என்ன சொல்றாளாம்?
ஆமையா. என்ன என்னையா?
எங்க ராஜ மன்னா ஏ, எனக்கு வாய்த்த பிராணநாதா, நான் என்ன பண்ண பாவம் செஞ்சேன்? எனக்கு பிள்ளை இல்ல பாவியானே.
பாவியானே.
சொத்தை நானும் குறைக்கிறேன். நான் போன மரக்காலங்கரை. நான் ஆண்டி தாடித்தேனோ, நான் அந்த நேரம் வைத்தேனோ. ஏ அம்மாதா இல்ல பிள்ளையெல்லாம் நான் மண்டையில் அடிக்கிறேன். நான் என்ன பண்ண பாவம் செய்தேன்? நான் என்ன பண்ண பாவம் செய்தேன்? நான் பிள்ளை இல்ல பாவியானே.
என்ன பண்ண பாவம் செய்தேன்?
போட், போட்.
என்ன பண்ண பாவம் செய்தேன்? எனக்கு பிள்ளை இல்லை.
குழந்தை இல்ல, குழந்தை இல்லைன்னு பெரும்புரட்சி கவலைப்படுதா.